படத்தில் ஒர்க் பண்ண நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ், ப்ரொடியூசர், டைரக்டரோட சேர்ந்து இன்னும் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய கீழே இருக்கிறவங்க எல்லாரும் தயவு செய்து கொஞ்சம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னை சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார், ப்ரொடியூசர் சார். நான் அவரை சாருன்னே கூப்பிட்டதில்லை, அப்பான்னு தான் கூப்பிட்ருக்கேன். ஏன்னா நான் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக என்னை பார்த்துட்ருக்காங்க ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே சரி, என்னை அவ்வளோ கம்ஃபர்டபுளாக அவ்வளோ அழகாக நல்லாவே என்னை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் இங்கே வந்திருக்க விருந்தினர் அனைவருக்கும் என்னோடய வணக்கத்தை நான் தெரிவிச்சிருக்கேன். அண்ட் மீடியா பர்சன் உங்கள் எல்லாருக்குமே என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அனல் மழை இது என்னோடய ஃபஸ்ட்டு மூவி. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் யாருமே இங்கே கிடையாது. அதை நான் அழுத்தமாக நான் சொல்லுவேன். எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும். நீங்கள் நீங்களே இந்த படத்தை பார்த்துட்டு நீங்களே உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் சொல்லலாம். Thank you.
எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மீடியா நண்பர்கள் இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் அண்ட் மீடியா நண்பர்களால சோஷியல் மீடியாவா இருந்தாலும் சரி, எந்த மீடியாவா இருந்தாலும் சரி, இப்போ வெளியில வந்து அக்னி வெயிலா இருந்தாலும் எப்பவுமே கூலா இருக்கக்கூடிய கூல் சுரேஷ் அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேணாம் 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 வேணாம்ப்பா. மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள், பிஆர்ஓ மணி, பிஆர்ஓ ஆ ஏப்பா என்னைய மாதிரி செட் பண்ணி வந்துட்டியாவா? பிஆர்ஓ சித்திக் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை, அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருங்க. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் அனல் மலை அந்த டீமுக்கு தான் போய் சேரும். அனலாக பேச வந்திருக்கும் திரு ஆர் கே அன்பு செல்வன் ஐயா அவர்கள், மழையாக பேச வந்திருப்பவர் கூல் சுரேஷ் அவர்கள், அனலாக பேச வந்திருப்பவர் காதல் சுகுமார் அவர்கள், மழையாக பேச வந்திருப்பவர் கூல் சுரேஷ் அவர்கள், அனலாக பேச வந்திருப்பவர் திரு கே ராஜன் அவர்கள், மழையாக பேச வந்திருப்பவர் கூல் சுரேஷ் அவர்கள், அனலாக நடித்திருப்பவர் ஹீரோயின் அவர்கள், அதை அணைக்க வந்திருக்கும் மழையாக வந்திருப்பவர் கூல் சுரேஷ் அவர்கள். அனல் மலை இப்போ வந்து உண்மையிலேயே இப்போ வந்து அனல் மழை தான் வந்துட்டுருக்கு. ஏன்னா இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா பயங்கர அனல், ஆனால் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மழையும் பெய்யுது. ஸோ இந்த நேரம் கரெக்டான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் சார் இந்த படத்தையும் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இயக்குனர் ஐயப்பன் ஐயனார், நன்றி நன்றி. அப்புறம் ப்ரொடியூசர் மோகன் சார், உங்களுக்கும் என் மனமார்ந்த பாதி நன்றி தான் சொல்கிறேன். ஏன்னாக்க நீங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தவங்கன்னு இப்போ தான் சொன்னீங்க. வரும்போது எதுவும் வாங்கிட்டு வந்தீங்களா, கையை வீசின்னு வந்தீங்களா? இல்லை, பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காங்க, வெறும் சால்வையை மட்டும் போட்டுட்டு போகிறாங்க. அது என்னுடைய குமுறல் இல்லை. ஆ இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் கமெண்ட்டில் கேட்பாங்க, பாண்டிச்சேரியிலேருந்து ப்ரொடியூசர் வந்திருக்காரு அண்ணா, நான் உங்களை பார்க்க வரவாண்ணா அப்படின்னு கேட்பாங்க. என் ரசிகர்களுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் தான் இன்சார்ஜா? பாண்டிச்சேரியை ஃபுல்லாக குத்தகைக்கு எடுத்துருக்கிற இவர் தான் போல. நன்றி நன்றி சார். அதே மாதிரி தம்பி ஷெரீஃப் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, உண்மைதான் அது. ஏன்னா பல கஷ்டங்களை தாண்டி தான் வரணும். ஸோ சினிமான்றது அப்படி தானே. இப்போ நான் மட்டும் இல்லை, எல்லா நடிகர்களுமே இப்போ இப்போ உள்ள பெரிய இயக்குனர்களோட மகன்களும் பெரிய தயாரிப்பாளர்களோட மகன்கள் கூட பெரிய ஆள் ஆகிறதுக்கு முட்டி மோதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த கூல் சுரேஷ் நிறையா பேர் நினைப்பாங்க, என்ன கூல் சுரேஷ் பெரிய நடிகரும் இல்லை, பெரிய பணக்காரனும் இல்லை, ஆனால் கூல் சுரேஷ் எங்கே போனாலும் ஒரு கூட்டம் சேருது, ரசிகர்கள் சேர்றாங்க, ஒரு இதே வந்து இவரே வந்து செட் பண்ணி வச்சிடறாரா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நினைக்கிறாங்க. இது ஆ கூல் சுரேஷ் இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும், கூட்டம் இருக்கிற இடத்துல கூல் சுரேஷ் இருப்பான். நான் எவ்வளோ படங்களுக்கு ப்ரமோஷன் பண்ணுறேன். அப்போ தேட்டருக்கு போகும்போது ஹீரோ வரும்போது அவங்களே ஒரு மேலதாளம் செட் பண்ணி மாலை போட்டு ஒரு பட்டாசு வெடித்து இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நான் பண்ணுறதே இல்லை இந்த கூல் சுரேஷ். இது நீங்கள் பல வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. இன்னமும் சொல்கிறேன், அது எப்படி பெரிய நடிகர்களுக்கு கைத்தட்டல்கள் வந்தால் அவங்க வந்து ரசிகர்கள் கூல் சுரேஷுக்கு தட்டினா அதை நான் செட் பண்ணதா? நீங்களே சொல்லுங்கள் சார், கல்யாண சுந்தரம் சார், ஆ சொல்லுங்கள். அதாவது பெரிய நடிகர்கள், ஏன் நான் சவாலே விடுறேன்னே, ஒரு அஞ்சு கோடி சம்பளம் வாங்குற ஹீரோவை ரோட்டில் நடந்து வர சொல்லுங்க, நானும் நடந்து வரேன். யாருக்கு ரசிகர்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, கை தட்டுறாங்க அப்படின்றத பார்த்துருவோம். சமீபத்தில் கூட ஒரு நம்ம ஐசரி கணேஷ் ஐயா அவர்களுடைய திருமணத்திற்கு போயிருக்கப்போ, மகளுடைய திருமணத்திற்கு போயிருக்கப்போ, யார் யார் பெரிய நடிகர்கள்லாம் வராங்களோ அவங்களுக்கு தான் பவுன்சர் வந்து ரொம்ப முட்டு கொடுத்துட்டு இப்படி போகிறதும் அப்படி போகிறதும், ஏ வழி விடு அப்படி இப்படின்னாங்க. நான் போனேன், கெத்தா போனேன், தில்லா போனேன். எனக்கு பாதுகாப்பு கொடுத்தது யாரு? என் ரசிகர்கள்.
என் தொண்டர்கள், புரியுதுங்களா? ரசிகர்கள், அதாவது அந்த பெரிய நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, ரசிகர்கள் நம்மளை பார்த்து கா பாதுகாக்கிறதே அந்த ரசிகர்கள் தான். நமக்கு இன்னைக்கு காரு பங்களா வசதியாக இருக்கணும்னா அதுக்கு காரணம் ரசிகர்கள் தான். அந்த ரசிகர்களை கிட்ட வர விடாமல் பவுன்சரை வச்சு தள்ளுறது, குத்துறது, அடிக்கிறது, அந்த வேலைலாம் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரிலாம் பண்ணுறது இல்லைங்க. என்ன பார்க்கறதுக்காக ரசிகர்கள் அவங்க வீட்டிலேருந்து வராங்க, எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வராங்க. அந்த ரசிகர்களுக்காக வாழ்கிறவன் தான் இந்த கூல் சுரேஷ். இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறேன்னா அதற்கு காரணம் என்னுடைய ரசிகர்கள் தான். புரியுதுங்களா? அதனால் என்னுடைய ரசிகர்களை வந்து அவ்வளவு ஒரு ஒரு இலக்காரமாக பேசாதீங்க. இங்கே ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, இதை நீங்கள் தலைப்பு செய்தியாக கூட போடுவீங்களா என்னன்றது தெரியல. இருந்தாலும் இப்போ சொல்கிறேன், என்னுடைய ரசிகர் ஒருத்தர் வந்து ஒரு பர்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அண்ணா, அந்த இடத்துல ஒரு பர்ஸ் ஒன்று கிடந்துச்சுன்னா அது யாரோட பர்ஸுன்னு தெரியலண்ணா, நீங்களே சொல்லி கொடுத்துருங்கண்ணா அப்படின்னு. இதுதாங்க என்னோட ரசிகர்னு சொல்கிறது, இதுதான் என்னுடைய தொண்டர்னு சொல்கிறது. உள்ளுக்குள்ள பணமெல்லாம் கூட இருக்கு, புரியுதுங்களா? அம்மா இது யாருன்னு கேட்டு நீங்களே கொடுத்துருங்கம்மா, இதுதாம்மா என்னுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி நம்ம அனல் மலை அந்த படத்தோட இயக்குனர் சார், உண்மையிலே சொல்கிறேன் சார், உங்களை பற்றி சொல்கிறேன், நீங்கள் அவர் கூட பேசியிருக்கீங்களே. இவரை வந்து நான் பார்க்குறது ஒரு டி ராஜேந்தர் சார் மாதிரி உங்களை பார்க்குறேன், தெரியுங்களா? ஏன் தெரியுங்களா? துணிஞ்சு அஞ்சாறு பாட்டு வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் சார் நீங்கள் டிஆர் சார் மாதிரி நிற்கிறீங்க. டிஆர் சார் படத்தில் என்ன சார் கரெக்டாக இல்லையா? என் தலைவன் இருக்கிறாரு, அவர் கரெக்டாக சொல்கிறாரு பாருங்க. பாட்டுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு. ஆறு பாட்டையும் போட்டு காட்டு சும்மா அசர வச்சிங்க பார்த்தீங்களா, அதுதான் என் தலைவன் டிஆருக்கு அப்புறம் நீங்கள் தான். அதுலேயும் அசர வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பேரையும் ஸ்விம்மிங் பூல்ல நீச்சல் அடிக்க விட்டீங்க பார்த்தீங்களா, அதையும் டிஆர் சாரை விட நீங்கள் தான் சூப்பராக பண்ணீங்க. இதே டிஆர் சாரா இருந்தாக்கா பால் அந்த குளத்துல ஃபுல்லாக பாலை ஊற்றி ஸ்விம்மிங் அடிக்க விட்டுருப்பாரு. நீங்கள் பட்ஜெட்டு கருதி அந்த தண்ணியில், பாண்டிச்சேரிக்கார் வேற, நீங்கள் பாண்டிச்சேரிக்காரா, இப்போ பிளைன் வாட்டர் அதில் ஊற்றி ஹீரோவும் ஹீரோயினையும் நீச்சல் அடிக்க விட்டுருக்காரு. Super sir, super. அதே மாதிரி ஷெரீப் அவர்கள், நான் கூட இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக ஷெரீப் அவர்கள் பயங்கரமாக ட்ரைனிங் எடுத்திருப்பார் போல் அப்படின்னு நினச்சேன். வாழ்ந்துருக்கிறாரு, சூப்பருங்க. உங்களுக்காகவே அந்த மேடு பள்ளம் மலை பிரதேசம் இருட்டான காடு அந்த மாதிரிலாம் லொக்கேஷன் பார்த்து சூப்பராக சூப்பர் வாழ்ந்துருக்கீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்படி தாங்க இருக்கணும். ஏதோ ஒன்று நம்ம வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் அது இயக்குனர் என்ன எதிர்பார்க்குறாரோ அதை வந்து அர்ப்பணிப்பாக கொடுத்துடணும். என்ன சார், கரெக்டாக இல்லைங்களா? அப்புறம் இன்னொரு ஹீரோயின் நடிச்சிருந்தாங்க, உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் பக்கத்தில் உட்காந்துருக்கும்போது காதல் சுகுமார் அவர்கள்கிட்ட சொன்னேன், இந்த படம் பார்க்குறதுக்கு ரெண்டு இதயம் வேணும் அப்படின்னு. ஏன்னா ரெண்டு இதயம் இருந்தால் தான் ரெண்டு ஹீரோயினையும் பார்க்க முடியும்.
ஏன்னா ஒரு ஒரு ஹீரோயினை பார்க்கும்போது ஒரு இதயத்தை அந்த ஹீரோயின் பிடிங்கிட்டு போயிடுவாங்க, இன்னொரு இதயம் இருந்துச்சாங்க இவங்களும் பிடுங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் ரெண்டு இதயத்தோடு இந்த படத்தை வந்து பாருங்கள். அந்த ஹீரோயின் ஆடும்போது கூட ரொம்ப நளினமாக, நீங்கள் டான்ஸ் மாஸ்டரா டான்ஸரா அப்படி தான் இருக்கீங்களா? ஆ கரெக்டாக சொன்னல காசுகுமார், கரெக்டாக சொன்னல. ஏன்னா அவங்களோட சார் கொஞ்சம் வாங்க சார், அம்மா நீங்கள் தள்ளி நில்லுங்கம்மா, பிரச்சனையாக இப்படி இப்படி வந்து இப்படிலாம் வந்தீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சூப்பர். இல்லை இது எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, அதுதான் இப்போ படம் பார்க்கும்போது அவங்க எல்லாரையும் ரசிக்க வச்சிங்கல்ல, அது அதே மாதிரி ஆ இவர் இந்த வயசில் இவ்வளோ ஆடி இருக்கீங்கனாக்கா அப்போ நீங்கள் அந்த வயசில் எவ்வளோ ஆடி இருப்பீங்க சார்? நான் டான்ஸை சொன்னேன் சார், ஹீரோயின் ஆடி இருந்தாங்க பார்த்தீங்களா, வசந்தம் வந்தது யாரதை தந்து, அந்த பாட்டு தானம்மா? அதான் அந்த அந்த ஹீரோயின் அவங்களும் நல்லா பரதநாட்டியம்லாம் நல்லா ஆடி இருந்தீங்க, சூப்பர். நீங்கள் கிளாசிக்கல் டான்ஸராம்மா? நீங்கள் கிளாசிக்கல் டான்ஸராக இருந்தால் நானும் உங்கள்கிட்ட வந்து கிளாஸுக்கு எடுக்கலான்னு, ஐ மீன் கிளாஸ் கற்றுக்கலான்னு பார்த்தேன். நீங்கள் தான் மாஸ்டருங்களா? Super super master, super. உங்கள் பேர்? எல்லா சாங்கும் நீங்கள் தான் மாஸ்டருங்களா? சூப்பர். இந்த சாங்கை வந்து அற்புதமாக நம்மக்கிட்ட பர்ஃபார்மன்ஸில் காட்டிய மாரி மாஸ்டர் அவர்களுக்கு, அதுவும் இல்லாமல் அந்த ஆறு பாட்டையும் மாறி மாறி காட்டினீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் அந்த இடத்துல தான் சூப்பர் சூப்பர் மாஸ்டர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இந்த ஹோல் டீமுக்குமே என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
படத்தினுடைய கதாநாயகன் திரு க அப்துல் ஷெரீப் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எனது அன்பிற்கினிய அத்தனை கலை உறவுகளுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் கலை சார்ந்த ஆளுமைகளுக்கு பணிவான வணக்கத்தை பதிவு செய்வதில் எல்லையில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னுடைய இந்த பயணம் ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு பயணம். கலை மீது கொண்ட காதலால் கூத்தில் அறிமுகமாகி மேடை நாடகத்தில் என் பயணம் துவங்கி இதுவரை பெரிய திரைகளில் துணை நடிகராக பதிமூன்று படங்களில் நடித்திருக்கிறேன். கடந்து வந்த பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பொம்மை நாயகி, பகாசுரன், லோகேஷ் கனகராஜுடைய விக்ரம் திரைப்படம், ஜமீன்தார், மனிதம், இப்படி பல்வேறு திரைப்படங்களில் எங்கேயாவது சினிமாவில் ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா சொல்லிட்டு இருபத்தைந்து ஆண்டுகளாக பல்வேறு போராட்டங்கள், எங்கேயாவது ஒரு வசனம் கிடைச்சிடாதா, எங்கேயாவது நம்ம தெரிஞ்சிட மாட்டோமா, அந்த ஆர்வம், அந்த உழைப்பு அது வெறும் வாய் வார்த்தையாக சொல்லிட முடியாது.
இந்த நிகழ்வில் எல்லா விஷயத்துக்குமே பார்க்கும்போது ஒரு தனித்துவமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய அண்ணன் கூல் சுரேஷ் அவர்கள்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய பயணம் ஆரம்பிச்சதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே ஒரு கேளிக்கையாக தான் பார்த்துருப்பாங்க. அவருடைய முதல் படங்கள்லேருந்து பல்வேறு அவமானங்கள், அதை தனக்கு சாதகமாக மாற்றி இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த ஆளுமை நின்றுட்டு இருக்காருன்னா அவருடைய பொறுமை, உழைப்பு வந்து ஒரு அசாத்தியமான உழைப்பு. என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல் பார்க்கும்போது மக்கள் தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஸோ ஒரு மனுஷன் சினிமாவுக்காக இப்படிலாம் கஷ்டப்பட முடியுமான்னு பார்க்கும்போது அவருடைய வரலாறை படிக்கும்போது ஒரு நடிகராக அவர் கடந்து வந்த பாதைகள் அவ்வளவு இருக்கு. இன்னைக்கு சிவாஜியிலிருந்து திரை சார்ந்த ஆளுமைகள் மிகப்பெரிய ஒரு நடிகர்களாக எல்லாருமே வந்து கடந்து வந்த பாதை பார்க்கும்போது அதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தது மேடை நாடகங்கள். அந்த மேடை நாடகத்திலிருந்து தான் இன்னைக்கு பல்வேறு கலைஞர்களும் பல்வேறு முதல்வர்களும் உருவான களம் இந்த திரைத்துறை கலை. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மேடை நாடகத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாரும் சேர்ந்து அடுத்த கட்டம் திரையில் அடி எடுத்து வைக்கணும்னா அதுக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் அவருடைய பாதம் தொட்டு என்னுடைய நன்றியை சமர்ப்பணம் செய்ய. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் அத்தனை தொலைக்காட்சி அன்பர்களுக்கும் யூடியூப், இன்ஸ்டாகிராம், சமூக வலைதளங்களில் மிக சிறப்பான செயலை செய்து கொண்டிருக்கும் என் அன்பிற்கினிய அத்தனை உறவுகளுக்கும் மனப்பூர்வமான ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த நிகழ்வில் ஹீரோக்கள், ரியல் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தான். உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய கலைஞர்கள் நீங்கள் தான். சாதாரணமாக ஜீரோவாக இருக்கிறவங்கள ஹீரோவாக மாற்றுறதும், ஹீரோவாக இருக்கிறவங்கள ஜீரோவாக மாற்றுறதும் உங்களுடைய ஒரு சின்ன கிளிப்பிங் தான். நிச்சயமாக எங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் நீங்கள் தருவீங்கன்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இன்னொரு ஒரு சிறப்பு அழைப்பாளர் நிச்சயமாக சொல்லி ஆகணும், அன்பிற்கினிய அண்ணன் திரு காதல் சுகுமார் அவர்கள். அந்த மனுஷனை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு, ஏன்னா எங்கேயாவது நாங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது பார்க்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு உச்சபட்ச நகைச்சுவை நடிகர் வடிவேலுடைய சாயல் அண்ணங்கிட்ட எப்பயுமே இருந்துனே இருக்கும். ஸோ நம்ம பார்க்கும்போது நாங்களாம் அப்போ அடுத்தடுத்து நாங்கள் மேலே வரும்போது இன்னொரு வடிவேல் வந்துட்டாரா, நிச்சயமாக சினிமாவில் ஒரு பெரிய இடம் இருக்குன்னு காத்துட்டு இருந்தோம். ஸோ நகைச்சுவை மட்டும் இல்லாமல் அவருடைய சிறப்பான ரியாக்ஷன், ரொம்ப நுட்பமான நடிப்புலாம் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
கடைசியாக நான் அவருடைய படங்கள் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் ஒரு நகைச்சுவையும் தாண்டி இப்படியும் சென்டிமெண்டால அழ வைக்க முடியுமான்னு பார்க்கும்போது ஸ்டார் படத்தில் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ்னு ஒரு சின்ன காட்சியாக இருந்தாலும் ரொம்ப அழகாக நடிச்சிருப்பீங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு பெரிய நடிகர்கள் எல்லாருக்குமே பாராட்டு தெரியும். ஒரு சூப்பர் ஸ்டார் ஃப்ரேமில் வந்து நின்னா நிச்சயமாக கைத்தட்டல் கிடைக்கும். உலகநாயகன் சாருடைய ஒரு பார்வை வந்தால் ஒரு கைத்தட்டல் கிடைக்கும். ஆனால் அதை தாண்டி அவருடன் பக்கபலமாக நடிக்கக்கூடிய துணை நடிகர்களுடைய நடிப்பு அசாத்தியமான நடிப்பு. வெறும் நகைச்சுவைக்காக மட்டுமல்லாமல் அவர்களால் திறன்பட நடிக்கக்கூடிய நட்புக்கான மிகப்பெரிய உதாரணமாக தான் காதல் சுகுமார் அண்ணனும் நம்முடைய கூல் சுரேஷ் அண்ணனும் இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் அவங்களோடு சேர்ந்து ஒரு சக நடிகர்களாக இந்த கலைத்துறையில் பயணம் செய்ததில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மேடையில் இந்த இடத்துல நின்று பேசுறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கக்கூடிய என்னுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய கலை குருமார்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இணையே துணை என்னுடைய மனைவிக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த கட்டம் இந்த திரைப்படத்தை கொண்டு போகக்கூடிய மிகப்பெரிய மீடியாக்கள் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எனக்கு அஞ்சாவது படம். முதல் படம் நெடுமி, இதே பிரசாத் லேபில் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆடியோ லான்ச் நடந்தது. இப்போ திரும்ப அனல் மழை. நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டுக்கிறேன். எல்லாருமே வந்து சிறிய முதலீட்டு படங்களை வந்து சப்போர்ட் பண்ண சொல்லி கேட்குறாங்க. சிறிய முதலீட்டில் நிறைய பேர் படங்கள் பண்ணுறாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் சிறிய முதலீடு படங்களுக்கு நிறைய தேட்டர்ஸ் தேட்டரிக்கல் கொடுங்க, நிறைய தேட்டர்ஸ் கொடுங்க. நீங்கள் தேட்டர் கொடுக்காமே என்னோட ஒரு மூணு படம் வந்து நிற்கிது. எல்லாருமே மார்க்கெட் வேணும், மார்க்கெட் ஹீரோஸ் வேணும், மார்க்கெட் இருந்தால் தான் வந்து படம் தே நிறையா தேட்டர் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கண்டிப்பாக வந்து உதவி பண்ணுங்கள். நீங்கள் தேட்டர்ஸ் கொடுத்தா தான் மக்கள் படம் போய் தேட்டரில் பார்ப்பாங்க. பார்த்தா தான் படம் வெற்றியா தோல்வியான்றதை நிரூபிக்க முடியும். ஸோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பு அளித்த எனக்கு மோகன் சாருக்கும் டேரக்டர் ஐயப்பன் சாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பத்திரிகை துறை நண்பர்கள் அனைவருக்கும், மேடையில் வீற்றிருக்கும் திரையுலக பிரமுகர் மற்றும் இந்த படத்தின் தொழில்நுட்ப தொழில்நுட்ப வல்லுநர்கள், அப்புறம் அண்ணன் அன்பு அண்ணன் அன்பு செழியன் அண்ணன் அவர்களுக்கும், என்னுடைய என்னுடைய அருமை நண்பன் கோல் சுரேஷ் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறோம். கீழே இருந்து இந்த பாடலுடைய இசை வெளியீட்டு விழாவை எல்லாரும் போல் நானும் உட்காந்து பார்த்தேன். ரொம்ப பிரமாதமாக ரொம்ப நாள் கழித்து ஒரு அஞ்சு பாட்டையும் ஒன்றா கேட்டாலும் எந்த போரும் அடிக்காமல் வார்த்தைகளை தெளிவோட ரொம்ப பிரமாதமாக எடுத்திருந்தாங்க. அதுக்காக உண்மையே இசையமைப்பாளர் பாடலாசிரியர் அவர் தான் நினைக்கிறேன், இல்லைங்களா?
ஓகே, பாடல் ஆமாம், ரொம்ப பாடல் இசை. ஓகே, நான் பாடல் இசைங்கிறவரும் பின்னணி இசை வேற ஒருத்தர்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அண்ணே ரொம்ப பிரமமாக இருந்துச்சுண்ணே. இந்த காதல் வந்தது, அதுக்கப்புறம் அந்த உருக உருகன்னு ஒரு பாடல், அப்புறம் ஓப்பனிங்கில் அந்த அவ ஐயா சொன்ன மாதிரி சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன் மாதிரி ஒரு மெட்டில் ஒரு பாட்டு பிரமாதமாக எழுது. எல்லா பாட்டுமே இல்லைங்களா? சிங்கிள் கார்டு ரொம்ப பிரமாதமான ஒரு பாடல். ரொம்ப நாள் கழித்து எயிட்டிஸ் நைன்டிஸில் ஆறு பாட்டு எயிட்டிஸ் நைன்டிஸில் கொண்டு போய் விட்ட மாதிரி ஒரு பாட்டு. கீழே ஆனால் உட்காருங்க. அது மாதிரி இன்னொரு விஷயமும் கீழே உட்காந்து பேசும்போது அறிமுகப்படுத்தும் போது அவங்க சொன்னாங்க, அவருக்கு வந்து எழுபத்தோரு எழுபத்தோராம் ஆண்டு அவருடைய இதை ஆரம்பிச்சாருன்னா பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. என்னென்னா, அரவிந்தர் ஐயா வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, பாண்டிச்சேரி அரவிந்தர் ஐயா, ஒருவன் திருப்தி உறும் கணத்திலிருந்து இறக்க தொடங்கி விடுகிறான் அப்படின்னு. அதாவது எப்பவுமே வந்து நீங்கள் இதுதான் போதும் அப்படின்னா அதோட முடிஞ்சு போச்சு லைஃப் அப்படின்னு சொல்கிறாரு. இறக்க தொடங்கி விடுகிறானா. என்னுடைய அப்பாவும் கம்யூனிஸ்ட் லெஃப்ட் தான். நான் ஆறு வயசில் நாடகங்கள் நடிக்க ஆரம்பித்தேன். எழுப எழுபத்தோராம் ஆண்டு அவருடைய விஷயங்களை ஆரம்பித்து இந்த படத்தின் இயக்குனர் ஐயனாரப்பன் அவர்கள் இன்றைக்கி தொடர்ந்து இத்தனை வருஷம் போராடி இவ்வளோ ஒரு பெரிய கனவு நிறைவேற்றி இன்றைக்கி ஒரு படம் எடுத்து இந்த மேடையில் நின்று அவர் பேசார் அப்படின்னு சொன்னால் சான்ஸே இல்லைங்க. அதுக்காகவே அவருக்கு ஒரு கை தட்டலாம். ஏன்னா சாதிக்கிறதுக்கு சினிமாவில் ஒரு வயசு தடையே கிடையாது. ரிட்டையர்மெண்ட்டே இல்லாத ஒரே ஒரு தொழில் சினிமா மட்டும்தான். சாகிற வரைக்கும் நடிக்கலாம், நடிச்சுக்கிட்டே செத்து போகலாம். சார் அப்படியே ஆக்ட் பண்ணுங்க, ஆ அப்படியே போங்க, அப்படியே போயிடலாம், அப்படியே போயிடலாம். அந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கு மட்டும்தான் அது. வேறு எங்கே எல்லாமே அறுபதோட க்ளோஸ், அறுபத்தஞ்சோட ரிட்டையர்மெண்ட். ஆனால் இது அப்படி கிடையாது. பிறந்த குழந்தையே நடிக்கும், அதுவே நடிக்கும், அதுக்கே தெரியாது ஏன் நடிக்கிறான்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதம். அதாவது சாதிக்கிறதுக்கு நான் கேட்பாங்க, வயசு அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, ஒரு நம்பர் தான், டிஜிட் ஒன் டூ த்ரீ மாதிரி. வயசுங்கிறது ஒரு நம்பர் தான். உண்மையான வயசு நம்ம நம்புறது தான். என்ன கூல் சுரேஷ் நமக்கு என்ன ஒரு பதினஞ்சு இருபது இருக்குமா? அவ்வளோதான். பார்த்தீங்களா, கூல் சுரேஷ்லாம் என்ன ஓட்டு போடுற வயசே வர்ற கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல. என் நண்பனும் நானும் சேர்ந்து காதல் அழிவதில்லை அப்படிங்கிற சிம்பு கதாநாயகனாக நடித்த முதல் படம் காதல் அழிவதில்லை தான் அறிமுகமான ரெண்டு பேரும். அதில் நாங்கள் டைலாக் பேசும்போது எங்கள் பின்னால் நின்று டைலாக் பேசின நின்னவர் வந்து சந்தானம். ஆனால் இன்றைக்கி எல்லாருமே ஒரு ஸ்டேட்டஸில் அவங்கவுங்க ஒரு இடத்துல நாங்கள் வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். காரணம் இந்த உழைப்பு. ஐயனாரப்பன் ஐயா, உங்களுக்கு உண்மையிலே சொல்லணும், உங்களுக்கு அசாத்தியமான ஒரு தனி தைரியமே இருக்குங்கய்யா. இன்றைக்கி இருக்கிற இந்த மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு போட்டியில் அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கும்போது ஒரு கருத்தை அழகாக எடுத்து ஏதோ ஒரு புரட்சிகரமான கருத்தை மட்டும் நீங்கள் படத்தில் முன் வச்சிருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. ஏன்னா அது அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் உள்ளவங்களுக்கே உரிய ஒரு பெரிய விஷயம். அது ஒரு பொதுமுறை தத்துவத்தில் இருக்கவங்களுக்கும் அந்த சொல்லுவாங்க. நீங்களும் நிச்சயமாக இந்த அனல்மலை படத்தில் அந்த கருத்தை பதிவு பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற நிச்சயமாக நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அங்கீகாரத்தை உங்களுக்கு வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் கொடுக்குது. அதே மாதிரி அடுத்தடுத்து படங்கள் பண்ணி பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு இயக்குனர் தமிழ்நாட்டில் கலக்கிறா அப்படிங்கிற பேர் உங்களுக்கு வரத்தான் போகுது. அதுக்காக எங்களுடைய சார்பாக உன்னை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து படத்தில் நடித்த நடிகர்கள் உண்மையிலே நல்லா வேலை வாங்கியிருக்காங்க. ஹீரோ ஷெரீஃபாக இருக்கட்டும், ஹீரோயினாக இருக்கட்டும், நடித்த நடிகர்களாக இருக்கட்டும், அது ரொம்ப துணிஞ்சு சில பேர் நாடக நடிகர்களான அந்த இது இருந்தாலும் சினிமாக்குன்னு ஒரு ஒரு உடல் மொழி, ஒரு திரைமொழி இருக்குது. அது வந்து போக போக வரும். என்னென்னா என்னென்ன சொல்லுவாங்க, சினிமா is ஒரு ஆர்ட். அது ஒரு கை வர்றதுக்கு சில நாட்கள் ஆகும் சில பேருக்கு. ஆனால் முதல் படத்திலேயே எவ்வளோ தன்னால் முடியுமோ அதை ரொம்ப துணிச்சலோட எடுத்து அதையும் திரைக்கு கொண்டு வர்றது. அதாவது இன்னொரு விஷயம் அண்ணன் பேசும்போது சொன்னார், சின்ன படங்களை வந்து தியேட்டர் முதல்ல தியேட்டர் கொடுத்தா தான் சின்ன படங்களே வெளியே வரும். ஒரு ஷோ கொடுத்து நம்ம தனுசு சிம்பு வச்சா படம் பண்ணுறோம், முதல் ஷோக்கு ஓடி வந்து பார்க்கறதுக்கு பத்து மணி ஷோ, ஒம்பது மணி ஷோ, நைட்டு பன்னெண்டு மணி ஷோ, பதினோரு மணி ஷோ கொடுத்தா யார் வந்து பார்ப்பா இடையில? அதெல்லாம் கிடையாது. அது ஒரு ரெண்டு மூணு நாள் ஓட விட்டால் தான் அந்த படமே என்னங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் தான் நல்ல படமா இல்லையானே தெரியும். ஸோ அது இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, அதை அண்ணன் சொல்லிட்டாரு, அண்ணன் அன்புச்சன் சொல்லிட்டாரு, எங்கள் என் சங்கத்தில் பதிவாறு அத்தனை படத்துல நீ தான் ஹீரோ, நீ தான் காமெடியா, நீ தான் ஏ டு செட்டுன்னு சொல்லிட்டாப்புல. நானும் அதை ஆணித்தரமாக கூட இருந்து பதிவு பண்ணிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பெரிய ட்ரம்ப் கார்டு வேறு ஒன்றும் இல்லைங்க, பத்திரிகை துறை மட்டும்தான். அதில் நீங்கள் ஏதோ ஒன்று இருக்குதுன்னு நீங்கள் எழுதிட்டீங்கனாலே அதை கொஞ்சம் கவனிக்கப்படும், வேறு ஒன்றும் கிடையாது. எனக்கு அதுதான் தேவை. ஸோ இந்த படத்தில் இருக்கிற உண்மையிலேயே போஸ்ட் ஓட்டுறவங்களை மட்டும்தான் ஒரு மேடை கூப்பிடல, மற்றபடி இந்த கம்பெனியில் வேலை செஞ்ச அத்தனை பேருமே கூப்பிட்டு கௌரவிச்சிருக்காங்க. அதுக்கே அவங்களுக்கு பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அதனால தான் கவர் ஸ்டோரி வரதில்லை போல இருக்கு. ஓகே, ரொம்ப நன்றி. இப்படி ஒரு அருமையான வேலையில் என்னையும் இந்த மேடையில் வந்து உங்களை வாழ்த்துவதற்காக ஒரு வாய்ப்பினை வழங்கிய என் அருமை நண்பன், படத்தின் பிஆர்ஓ நினைக்கிறேன், என்னுடைய அருமை நண்பன் சித்திக் அவர்களுக்கு என்னுடைய இந்த நேரத்தில் வந்து அன்பை தெரிவிச்சு, ஆமாம், இந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைச்சு இங்கே எல்லாருமே வரவழைச்சி ஏற்பாடு பண்ண என் அருமை நண்பன் சித்திக் அவர்களுக்கு, அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மேனேஜர் மாதிரி. இப்போது கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஆமாம் இந்த வருஷம் ஆரம்பித்து எனக்கு கிட்டத்தட்ட நாலு ஐந்து படங்களில் எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. ஆமாம், விரைவில் வந்து பெரிய ஹீரோ வரணும் அப்படின்னு உங்கள் சார்பாக வாழ்த்துக்கிறேன். இந்த படக்குழுவுக்கு அனல் மழை பணமழையாகவும் பெய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லார் சார்பாகவும் கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much.